மற்றும் வெள்ளித்திரையில் மிகப்பெரிய அளவில் கலக்கி கொண்டிருக்கக்கூடிய நடிகை ராதிகா அவர்கள் சரத்குமார் அவர்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இவங்க காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இருவருக்குமே வேறு வேறு திருமணங்கள் நடந்திருந்தது. சாயா அப்படின்றவங்கள சரத்குமார் அவர்கள் திருமணம் பண்ணியிருந்தார். இவங்களுக்கு வரலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பொண்ணும் இருக்காங்க. இந்த நிலையில் வரலட்சுமி அவர்களுமே தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு வில்லி கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா லீட் ரோலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நடிச்சு வந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்தது அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். அதற்கப்புறம் நடிகை ராதிகா அவர்கள் வந்து பிரதாப் அப்படின்றவரை திருமணம் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறமாக இவங்க இன்னொருத்தரை திருமணம் பண்ணியிருந்தாங்க. அதையும் தாண்டி அடுத்ததாக அவங்க இரண்டாவது திருமணம் பண்ணும்போது தான் ரயான் அவர்கள் பிறந்தார். அந்த அவங்களுக்குமே திருமணம் பண்ணி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர குழந்தைகள் எல்லாம் இப்போ சரத்குமார் மற்றும் ராதிகா அவர்கள் அழகாக பார்த்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து வந்துகிட்டே தான் இருக்கோம். அதற்கப்புறமாக தான் இப்போ வந்து சரத்குமார் அவர்களை இவங்க படங்களில் ஒன்றாக இணைந்து நடிக்கும்போது காதல் வயப்பட்டு திருமணம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, என்ன இருக்குது அப்படின்னா நடிகர் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய முதல் மனைவியை கெட் டுகெதருக்காக அழைச்சிருக்கிறாரு. அதில் அவங்க ரொம்பவே அழகாக தன்னுடைய முன்னாள் கணவர் கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லி வந்திருக்காங்க. இதில் பெரிய பியூட்டி என்னென்னா ராதிகா சரத்குமார் அவர்கள் அவங்கள உபசரித்தது தான். அதோட இவங்க சில புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களா அப்படின்னு எல்லோரும் கேட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ரொம்பவே நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. முதல் திருமணம் முடிந்து அடுத்ததாக திருமணம் நடக்குது அப்படின்னாலே அவங்கள கண்டுகொள்ளாத இந்த நிலையில் இப்படி கூட இருக்காங்களா அப்படின்ற மாதிரி எல்லோருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ ராதிகா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்த்து தான் எல்லோருமே மிகப்பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க சின்னத்திரை வெள்ளித்திரை அப்படின்னு பெரிய பிரபல நடிகையாக பார்க்கப்பட்டாலும் கூட சொந்த வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சாதாரணமாக தான் மாறி ஆகணும் அப்படின்னு எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். இத்தனை ஆண்டுகளுக்கு கழித்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாகி அதற்கப்புறம் தான் இப்போ கூப்பிட்டுருக்காரு சரத்குமார் அவர்கள் அவங்கள அப்படின்னு சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் எல்லோரிடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.